TubeTamil வணக்கம். கசகஸ்தானில் விழுந்த விமானம் ஏன் விழுந்தது? புறப்பட்ட 400வது கிலோமீட்டர் தொலைவில் அதன் மீது ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. ரஷ்யாவினுடைய வான்பரப்பில் பறந்து கொண்டிருந்த பொழுது இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட காரணத்தினால் இதற்கு ரஷ்யா முற்று முழுதான பொறுப்பேற்க வேண்டும், இதற்கான தண்டனை ரஷ்யாவிற்கு வழங்கப்பட வேண்டும் என்று இன்றைய காலை செய்திகள் குறிப்பிடுகின்றன. முதலாவதாக இந்த விமானத்தை ஏன் சுட வேண்டும்? இதில் சென்ற பயணிகளுக்கும் ரஷ்யாவிற்கும் என்னதான் பிரச்சனை? இந்த விமானம் விழுந்த பொழுது 38 பேர் இதுவரை மரணமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த விமானத்தினுடைய 2 பைலட்களில் ஒருவர் 3 ஸ்வாட் சாதனை படைத்தவர், அவரும் மடிந்து போயிருக்கின்றார். இத்தனை பேரிழப்புகளையும் வழங்குவதற்கு இங்கு என்னதான் நடைபெற்றது என்ற கேள்வியை நோக்கி இன்றைய காலை உலகம் ஓடியிருக்கின்றது. 2014ஆம் ஆண்டு மலேசியாவிலிருந்து புறப்பட்டு வந்த மலேசியாவிற்கு சொந்தமான MH17 என்கின்ற விமானம் போயிங் 777 உக்ரைனுக்கு மேலால் பறந்த பொழுது, இதுதான் உலகத்தில் விமானங்கள் அதிகமாக பறக்கின்ற பாதை என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த பாதையால் வந்த விமானம் சுடப்பட்டது முதலாவது சம்பவம். 298 பேர் இதில் பரிதாப மரணமடைந்தார்கள். அடுத்தபடியாக அமெரிக்கா மீதான தாக்குதலை ஈரான் நடத்திய பொழுது 2027ஆம் ஆண்டு போயிங் 737 இலக்கம் கொண்ட உக்ரைனுக்கு சொந்தமான விமானம் ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் இருந்து பறந்த பொழுது ஈரானினுடைய படையில் இருந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த விமானம் விழுந்து அதில் மரணித்தவருடைய எண்ணிக்கை 176. இப்பொழுது 38 பேர் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே சிவில் விமானங்களின் மீது மோசமான தாக்குதல்கள் நடைபெற்று 3 விமானங்கள் விழுந்துவிட்டன. இந்த விமானங்களில் பயணித்தவர்களுக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற களப்போர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாமல் அப்பாவிகள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இது உலகத்தினுடைய நிர்வாகமும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலகாளும் நிர்வாகமும் அங்கு வீட்டோ அதிகாரத்தை வைத்து உலகத்தை நாங்களே ஆளுகின்றோம் என்று கூறுகின்ற 5 பெரும் வல்லரசுகளினுடைய ஆளுமை குறைவின் அடையாளமாக இருப்பதை மறுக்க முடியாது. கடந்த 25ஆம் தேதி டிசம்பர் நத்தார் தினத்தில் காலை 8 மணிக்கு சிறிது முன்பாக அஜர்பைஜானில் இருந்து புறப்பட்ட இந்த விமானம் J2 8243 இலக்கம் கொண்டதாகும். விமான பயணத்தை ஆரம்பித்த பொழுது எல்லோரும் மகிழ்ச்சியாகத்தான் புறப்பட்டார்கள். விமானம் புறப்பட்டு 400வது கிலோமீட்டரில் ரஷ்யாவிற்கு மேல் வருகின்ற பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றது. அப்பொழுது விமானத்தினுடைய பின்புறத்தில் பல துளைகள், அதாவது சரமாரியாக சுட்டது போல சுடப்பட்டு ஓட்டைகளாக காணப்படுகின்றன. இந்த ஓட்டைகளில் பட்ட துணிக்கையானது விமானத்தினுடைய பெட்ரோல் டேங்கை சரியாக துளைத்திருக்கின்றது. பெட்ரோல் டேங்க் வெடித்து தீப்பற்றி எரிய தொடங்கிவிட்டது. உள்ளே இருக்கின்ற மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்ற முதலாவது காணொளி வெளியாகி இருக்கின்றது. அங்கே முஸ்லிம் மக்கள் இருந்திருக்கின்றார்கள். அல்லாஹோ அக்பர் என்று அவர்கள் அல்லாவை நினைத்து படுவதை காண்கின்றோம். விமானம் தலைகீழாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த விமானிகள் இருவரும் மிகவும் திறமைசாலிகள். இந்த ஆபத்திலிருந்து விமானத்தை இறக்க வேண்டுமாக இருந்தால் 400 கிலோமீட்டர் தொலைவில் அடுத்த விமான நிலையம் இருக்கின்றது. இதை அங்கு கொண்டு செல்வது சாத்தியமில்லை. விமானம் பறக்க முடியாத இடத்திற்கு கீழே குப்பர சரிய தொடங்கிவிட்டது. எனவே அவர்கள் இந்த விமானத்தை எரிய விடாமல் தடுப்பதற்கு ஏற்ப சிறகை பக்கவாட்டாக சரித்து அதை கொண்டு வந்து இறக்குவதன் மூலமாக சிலரை காப்பாற்றலாம் என்று நினைத்து தங்களுடைய உயிர்களை கொடுத்து விமானிகள் இந்த 72 பேரில் 38 பேர் போக மற்றவர்களை காப்பாற்றி தாங்களும் தியாகம் மிகு வீர மரணத்தை அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் இருவருக்கும் இந்த உலகம் அஞ்சலி செலுத்த வேண்டியது அவசியமாகும். சம்பவம் நடைபெற்ற உடன் அஜர்பைஜான் விமானம் தவறுதலாக சுடப்பட்டது என்று கூறியது, கசகஸ்தான் அப்படி இல்லை என்று கூறியது, பின்னர் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானம் சுட்டுவிட்டது என்று கூறப்பட்டது. இப்படி பல தகவல்கள் வர விமானத்தில் பறவை மோதி விழுந்துவிட்டது என்று ரஷ்யாவினுடைய தரப்பில் இருந்து செய்தி வந்தது. பறவை மோதி இருந்தால் இத்தனை குண்டுகள் எதற்காக விமானத்தை துளைக்க வேண்டும் என்பதை தாங்கள் கவனமெடுத்து சொல்ல வேண்டும் என்பதை ரஷ்யா சரியாக கணிப்பிடவில்லை. சூடு விழுந்த இடம் ரஷ்யாவினுடைய குரஷ்னிக் பகுதி. இது ரஷ்யாவினுடைய வான்பரப்பு. எனவே இதில் என்னதான் தவறு நடைபெற்றிருக்கலாம் என்பதற்கான விளக்கம், முதலாவது, இந்த பிராந்தியம் அன்று முழுவதும் மிகப்பெரிய மேகமூட்டமாக தெரிந்தது. இதனால் விமானத்தையும் ஆளில்லா விமானங்களையும் சரியாக அடையாளம் காணுவதில் சிரமம் இருந்தது. இந்த நேரம் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்கள் அப்பகுதியில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த விமானம் பறந்து கொண்டிருக்க தவறுதலாக உக்ரைனினுடைய ஆளில்லா விமானம் என்று நினைத்து சுடப்பட்டிருக்கலாம் என்ற கருத்தை அமெரிக்கா முதலாவதாக வெளியிட்டது. அதன் பின்னர் அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இது ரஷ்யாவினுடைய பென்சியர் எஸ் என்கின்ற விமான எதிர்ப்பு பீரங்கியால் சுடப்பட்டிருக்கின்றது என்று கூறியது. அதன் பின்னர் வந்த ட்ரைடர் தகவலின்படி விமானத்தின் பின்புறமாக சரமாரியான துளைகள் இருக்கின்றன. 4 பேர் இந்த தாக்குதலை அறிந்திருக்கின்றார்கள் என்றும் யார் அந்த 4 பேர் என்பதையும் முதலில் கூற மறுத்தது. அதன் பின்னர் பிரபல ரஷ்ய போரியல் ஆய்வாளர் ஜூரி போடோல் ஜுகா இது ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதல் தான் என்று குறிப்பிட்டார். இந்த நிலையில் அடுத்தபடியாக கருப்பு பெட்டிகள் இரண்டும் கிடைத்திருக்கின்றன. இந்த கருப்பு பெட்டிகள் என்ன செய்யும்? விமானத்தின் உள்ளே நடைபெறுகின்ற உரையாடல்கள், உள்ளே இருந்து மக்கள் எழுப்புகின்ற அவல குரல்கள், அல்லாஹோ அக்பர் என்று கூறுவது கேட்கின்றது, பலருடைய முகங்கள் தெரிகின்றன. அதை தவிர இந்த விமானம் பறந்த உயரம், அதன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் உள்ளிருந்தா வெளியிருந்தா வந்தது என்ற விவரங்களை இந்த இரண்டு கருப்பு பெட்டிகளும் தரும். கருப்பு பெட்டிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. விமானம் சுடப்பட்ட உடன் விமானத்தினுடைய GPS தொழில்படாமல் போய்விட்டது. எனவே எப்படி இறக்குவது, எங்கே கொண்டு செல்வது என்பதை மேனுவலாக விமானிகள் இயக்க வேண்டிய சூழலும் உள்ளே இருப்பவர்களுடைய கலவரமான சூழ்நிலையை கட்டுப்படுத்த வேண்டிய தேவையும் இருந்தது. இதில் யார் தப்புவார்கள் யார் பிழைப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாத ஒரு கடைசி கண போராட்டத்தில் ஒருவர் அல்லாஹோ அக்பர் என்று வழிபடுவது தெரிகின்றது. அதன் பின்னர் அர்ஜபைஜான் வெளியிட்ட தகவலில் தாக்குதல் நடைபெற்ற விமானத்தினுடைய எலக்ட்ரானிக் சிஸ்டம் முற்றாக நின்று போய்விட்டது, இதனால் எதையும் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டது என்று கூறுகின்றது. இதையெல்லாம் பார்த்தால் எங்கே தம்மீது பழி விழுந்து விடுமோ என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் விசாரணைகள் முடிவடைய முன்னர் அவசரப்பட்டு ரஷ்யாவை குற்றம் சாட்ட வேண்டாம் என்று கூறினார். இவ்வாறு பல தகவல்கள் வந்தன. இப்பொழுது விமானம் கீழே விழுந்து கிடக்கின்றது. கசகஸ்தானினுடைய ஆய்வு போதியதாக அமையாதென்று உடனடியாக அஜர்பைஜானில் இருந்து நிபுணர்கள் குழு இன்று வந்து இறங்கியிருக்கின்றார்கள். இந்த இரண்டு நாடுகளும் கஜகஸ்தான், அஜர்பைஜான் இரண்டும் ரஷ்யாவினுடைய ஆதரவு நாடுகள் தான். அப்படி இருக்க இவர்களை எதற்காக சுட்டார்கள் என்ற கேள்விக்கு மப்பும் மந்தாரமுமான வேளையிலே உக்ரைனினுடைய ஆளில்லா விமானம் என்று சுடும் அளவிற்கு ரஷ்யாவினுடைய படைகளினுடைய தகுதி போதியதாக இல்லை என்பது இதனுடைய முதலாவது விளக்கமாக இருக்கின்றது. தவறாக இருந்தாலும் ஒரு தடவை செய்யலாம், ஆனால் பல தடவைகள் இந்த தவறு நடைபெறுகின்றது. இந்த நிலையில் உலகத்தின் முன்னால் ஒரு முக்கிய கேள்வி எழுகின்றது. பயணிகள் விமானம் என்பது உலக வர்த்தக சேவை சார்ந்தது. இந்த விமானங்கள் மீது தவறுதலாக சுடுகின்றார்களே எதற்காக என்றால், இன்றைய போரியல் உலகத்தில் ஏராளமான ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் வந்துவிட்டன. இந்த பீரங்கிகள் காரணத்தினால் தரையில் சுடப்படுவதைப் போல ஆகாயத்தில் தாறுமாறாக சுடத் தொடங்கிவிட்டார்கள். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர்களில் ஆகாயத்தில் ஏவுகணை எதிர்ப்பு விமான எதிர்ப்பு பீரங்கிகளே முக்கியமான ஆயுதங்களாக வந்துவிட்டன. எப்படி தரையில் இருக்கும் போர்களினால் பொதுமக்கள் மடிகின்றார்களோ அதுபோல ஆகாய போரினால் பயணிகள் விமானங்கள் கீழே விழ வேண்டிய அவலமான ஒரு உலகத்திற்குள் இன்றைய உலகமும் ஆயுத போரும் வந்திருக்கின்றது என்பது இதுவரையான மதிப்பீடாகும். தொடர்ந்து இந்த விவகாரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.